அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு 13ஆம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளை வந்து செய்திகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய செய்திகள் வந்து வந்திருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம நாட்டில் பிப்ரவரி 19ஆம் தேதி அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஒரு சினிமா பாணியில பா என்னப்பா ஒரு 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 ஆக்ஷன் மூவி மாதிரி நம்ம நாட்டிலையும் நம்ம நாட்டில் உள்ள நீதிமன்றத்துல இப்படி நடந்துச்சா அப்படின்னு கனவுல நம்ம கண்ட மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. சஞ்சீவகுமார சமரரத்ன அப்படின்னு சொல்லக்கூடிய கொழும்பினுடைய பாதாள உலக கோஷ்டியினுடைய காட் ஃபாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர், கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட கொலைகளை வந்து கூலி கொலைகாரராக நின்று கொலை செஞ்ச ஒருத்தர் வந்து ஒரு கேங்ஸ்டர் தான் கணேமுல்ல சஞ்சீவ. இவரை வந்து பூச சிறைச்சாலையில தடுத்து வச்சிருந்தாங்க. பூச சிறைச்சாலையிலிருந்து கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு விசாரணைக்காக கிட்டத்தட்ட 12 போலீஸ் அதிகாரிகளோட வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி விசாரணைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்த டைம்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் அன்னைக்கு காலையிலேயே நம்ம பிப்ரவரி 19ஆம் தேதி பார்த்த செய்தியாக இருந்தது. அதாவது குற்றவியல் சட்டக்கோவை புத்தகம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகத்துக்குள்ள ரிவால்வரை வந்து அப்படியே அந்த சைஸுக்கு வந்து வெட்டி அதை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு சட்டத்தரணி மாதிரி வேடம் போட்டு வந்து சாட்சி கூன்றுக்குள்ளேயே வச்சு 6 தடவைகள் மார்புல சுட்டு அந்த இடத்துலயே வந்து போட்டு தள்ளிட்டு போயிருந்தாரு ஒருத்தர். இவரை வந்து கடைசியில பாலாவில வச்சு பிடிச்சாங்க. இவர்கிட்ட சட்டத்தரணிகள் மாதிரி ஒவ்வொரு பெயர்கள் போட்ட கிட்டத்தட்ட 3 பெயர்கள் போடப்பட்ட ஐடென்டிட்டிஸ் இருந்தது. ஆரம்பத்துல கணேமுல்ல சஞ்சீவையை வந்து கொன்ன உடனே குற்றவாளி தப்பி ஓட்டம் அப்படிங்கிற செய்திகள் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புத்தளம் பாலாவி பகுதியில் இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. பார்த்தா அவருடைய முதலாவது நேம் வந்து முகமது அஸ்மான் ஷரீப் தீன், ஒரு முஸ்லீம் பையன் தான் வந்து இது இவரை வந்து போட்டு தள்ளியிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து போலீசார் வந்து விசாரிச்சு பார்த்ததுல 3 ஐடென்டிட்டிஸ் இருந்தது. அதுல மற்ற ஐடென்டி பாத்தீங்கன்னா சமிந்து தில்ஷான் பியூமங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம், இன்னொரு நேம் பாத்தீங்கன்னா கொடிக்காரகே சுகத் பிரபாத் நிசங்க அப்படிங்கிற பேர். இப்படி 3 ஐடென்டிட்டிஸ் இருந்தது. கடைசியில பார்த்தா சமிந்து தில்ஷான் பியூமங்க இவர் வந்து பிடிபட்டார். இப்ப இந்த சமிந்து தில்ஷான் வந்து பிடிபட்ட உடனே இந்த சமிந்து தில்ஷானுக்கு ஒருத்தர் துப்பாக்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க இல்லையா, இஷாரா செவ்வந்தி அப்படிங்கிறவங்க, அதாவது பிங்புர தேவகே இஷாரா செவ்வந்தி, 25 வயதான பெண்மணி, இவங்க தான் துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. சிசிடிவி காணொலிகளை வந்து பதிவாகி இருந்தது, இவங்களையும் காணலன்னு சொல்லிட்டு புத்தளத்துல வச்சு புத்தளம் பாலாவில வச்சு கொலைகாரரை பிடிச்சவங்க துப்பாக்கியை வந்து கொடுத்த அந்த இஷாரா செவந்தியை வந்து இதுவரைக்குமே பிடிக்க முடியாத நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. பிப்ரவரி 19னா March, April, May, June, July கிட்டத்தட்ட 5.5 மாதங்களுக்கு மேலாகுது. இஷாரா செவ்வந்தி மாதிரியே ஒருத்தர் நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம்னு சொன்னாங்க. ஆனா இஷாரா செவந்தியை வந்து பிடிக்கல. அதுக்கு இடையில ஒரு சில ஊடகவியலாளர்கள் வந்து இஷாரா செவந்தி நாட்டுல இல்ல, அவங்க இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது தொடர்பான செய்தி எழுதினவங்களை வந்து சிஐடியால அரெஸ்ட் பண்ண கதையெல்லாம் வந்து கேள்விப்பட்டோம். அதை எப்படி நீங்க எழுதுவீங்க? இஷாரா செவ்வந்தி வந்து தப்பி ஓடிட்டாங்கன்னு நீங்க எப்படி எழுதுவீங்க? போலீசாரை வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கல அப்படிங்கிற பட்சத்துல இஷாரா செவ்வந்தியை கடைசி வரைக்கும் பிடிக்கல. அந்த சமிந்து தில்ஷான் பியூமங்க இருக்கார் இல்லையா, இவரை வந்து விசாரணைக்கு கூட்டு வந்து அடையாள அணிவகுப்புல வந்து கேட்கப்பட்டது. இப்ப அவர் வந்து ஷூட் பண்ணார்ல, அந்த டைம்ல பக்கத்துல ஆட்கள் நின்று தானே இருப்பாங்க. அப்ப ஆட்களை கூப்பிட்டு வந்து கேட்பாங்கல்ல, இவர் தானா அப்படின்னு கேட்கும்போது அப்ப கூட யாரும் அடையாளம் காட்டல அப்படிங்கறதா இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கூத்தாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில சஞ்சீவகுமார சமரரத்ன அப்படிங்கிற கணேமுல்ல சஞ்சீவை வந்து போட்டு தள்ளின கேஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேல இந்த கேஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இப்படியே இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கும் பொழுது, கொஞ்சம் அமர்ந்த நிலையில இருக்கும் பொழுதுதான் இன்னைக்கு அந்த இஷாராவினுடைய தாயை வந்து வெலிக்கடை சிறைச்சாலையில வந்து கைது செஞ்சு வச்சாங்க இல்லையா, அவங்க வந்து மாரடைப்பால மரணமாகி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வெளியாக இருக்கு. சரி, இஷாரா செவ்வந்திய வந்து இந்த இன்சிடென்ட் நடந்தது பிப்ரவரி 19ஆம் தேதி. 19ஆம் தேதியே தில்ஷான் பியூமங்கையை வந்து பிடிச்சிட்டாங்க. ஆனா இஷாரா வந்து பிடிக்கல. ஆனா 25ஆம் தேதி கிட்டத்தட்ட இந்த மர்டர் நடந்த 6 நாட்களுக்கு பின்பாக இஷாராவினுடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி அங்க இஷாரா வந்து மாட்டுப்பட்டதுன்னா, இந்த கோர்ட்டுக்குள்ள போகணும்னா நம்ம அது மாதிரி வக்கீல்கள் உடுக்கிற மாதிரி ஆடை அணியணும், அந்த மாதிரி ஒரு ஃபைல் தூக்கிக்கணும், எந்த இடத்துல குற்றவாளி கூண்டுக்கு கணேமுல்ல சஞ்சீவை எந்த இடத்துக்கு வந்து கூட்டு வருவாங்க, எந்த இடத்துல விசாரிப்பாங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இவங்களுக்கு தெரியணும்ல. அப்ப அதுக்குள்ள உள்ள ஒருத்தர் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல. அப்படி ஹெல்ப் பண்ண ஒருத்தர் தான் நிகம்புவை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி. அந்த போலீஸ் அதிகாரியை வந்து விசாரிச்சு அரெஸ்ட் பண்ணதுல தான் இந்த இஷாரா செவ்வந்தியோட நேமும் அங்க வந்தது. இதுக்கிடையில அந்த தில்ஷான் பியூமங்கையும் இஷாரா செவ்வந்தியும் லவர்ஸ் வேற சொல்லப்பட்டது. அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுதுதான் 25ஆம் தேதி, ஆமா 25ஆம் தேதி இஷாரா செவ்வந்தியினுடைய தாய் சேசத்புர தேவகே சமந்தி, இவங்களுக்கு 48 வயது, இவங்க தான் இப்ப இன்னைக்கு மாரடைப்பால வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருந்தது. வெலிக்கடை சிறைச்சாலையில இவங்க 2 பேரையும் வந்து தடுத்து வச்சாங்க. இவங்களுடைய இளைய சகோதரன், இஷாராவினுடைய இளைய சகோதரன் வந்து திவங்க வீரசிங்க பிம்புர தேவகே, 23 வயசு. ஏன் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, நிகம்போல வச்சு இந்த கொலை பண்ண போற விஷயங்கள், இந்த மர்டர்ஸினுடைய பிளான்ஸ் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது, இஷாரா வந்து போனது, இஷாரா வந்து துப்பாக்கி ரிவால்வரை வந்து கொண்டு போக போறது எல்லா மேட்ரும் இவங்க 2 பேருக்கும் தெரிஞ்சிருந்தும் இவங்க மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற பேர்ல தான் மர்டர் நடந்த 6 நாட்கள்ல இந்த தாயையும் இஷாராவினுடைய தம்பியையும் வந்து போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி வந்து ஜெயில போட்டு வச்சிருந்த வாக்குல தான் இன்னைக்கு சேசத்புர தேவகே சமந்தி அப்படிங்கிற இஷாராவினுடைய தாய், 48 வயதான தாய் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காங்க. இந்த செய்திகளை வந்து சோசியல் மீடியாவில் இன்னைக்கு போடும்பொழுது கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களா இறந்தாங்களா, இல்லைன்னா நீங்களா போட்டீங்களா, இல்லைன்னா வந்து இதோட சம்பந்தப்பட்டார் இல்லையா Kehal paddara பத்மே, அதாவது கேங்ஸ்டர்லயே ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் இவர் தான். இப்ப நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, இந்த வருஷம் மாத்திரமா நம்ம நாட்டுல 66 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. 37 பேருக்கு மேல வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த 37 பேர்லையும் பாதி பேர் வந்து போதைப் பொருட்கள் கடத்துதல், அதாவது கேங்ஸ்டரோட தொடர்பு பட்டவங்க அப்படிங்கிறவங்க, அதாவது அந்த கேங்குள்ள உள்ளவங்க தான்.
நல்லவங்க யாரும் கிடையாது. அப்ப இந்த பாதி கொலையில ஒரு சில கொலைகளோட சம்பந்தப்பட்டவர், இந்த கணேமுல்ல சஞ்சீவையினுடைய கொலையோட சம்பந்தப்பட்டவர் எல்லாமே இந்த கெஹல் பத்தர பத்மே அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஒரு கேங்ஸ்டர் குரூப்போடைய தலைவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து துபாயில இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இவங்க வந்து செத்துட்டாங்க இல்லையா, இதே செய்தியோட இன்னொரு செய்தி வந்து இன்னைக்கு வருது. எப்படின்னா, இந்த கெஹல் பத்தர பத்மேயும் இந்த கமாண்டோ சலிந்து அப்படிங்கிற இன்னொரு கேங்ஸ்டர், இவங்க வந்து துபாயில இருக்கும் பொழுது துபாயில இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் மலேசியாவில் வச்சு மலேசிய போலீசாரால வந்து இவங்க தாய்லாந்துக்கு போற வழியில வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப இவங்களை வந்து நாட்டுக்கு கூட்டு வரணும்னு சொல்லிட்டு 9ஆம் தேதி ஒரு செய்தி வந்தது. இவங்க ரெண்டு பேரையும் வந்து சிஐடியினர் வந்து ஒரு குரூப் போயிருக்கு நம்ம நாட்டுல இருந்து, இவங்களை கூட்டு வர போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இல்ல, அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி கெஹல் பத்தர பத்மே என்ன சொல்லியிருக்காருன்னா, இஷாரா செவ்வந்தி வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க, அவங்க துபாயில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஊடகத்துக்கு வந்து செவி கொடுத்ததாக ஒரு சில வெப்சைட்ஸ் வந்து இந்த செய்திகளை வந்து போட்டிருக்காங்க. அதுல ஒரு கேள்வி பதிலா போட்டிருக்காங்க. அதாவது கெஹல் பத்ர பத்மே கிட்ட இன்டர்வியூஸ் எடுத்திருக்காங்க. அது ஜூம்ல எடுத்தாங்களா இல்லாட்டி வந்து ரெக்கார்டர்ஸ்ல எடுத்தாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர் கொடுத்த ஒரு சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுதுதான் தெரியுது. அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வியை பாருங்க. கெஹல் பத்ர பத்மே கிட்ட, நீங்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவன், மற்றையவர் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர் யாரு? கமாண்டோ சலிந்து. நீங்கள் இருவரும் மலேசியா காவல்துறையால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அப்படி என்றால் எப்படி அங்கிருந்து தப்பித்தீர்கள் அப்படின்ற கேள்வி. பதில் வந்து யார் சொன்னது, நான் மலேசியாவில் கைது செய்யப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஹல் பத்ர பத்மே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் உள்ள கேள்வி, நீங்க மட்டும் இல்ல, உங்களது மனைவி, மகன் மற்றும் கமாண்டோ சலிந்தவும் கைது செய்யப்பட்டனர். அது பற்றிய தகவல்கள் நாட்டின் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் கூட வெளியிடப்பட்டன. இதற்கு உங்கள் பதில் என்னன்னு சொல்லி கெஹல் பத்தர பத்மே கிட்ட கேட்ட போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஊடகங்கள்ல தகவல் வெளியிடப்பட்டதால் நான் கைது செய்யப்பட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும்? இது வெறும் நாடகம். அது யாருடைய திட்டமிடல் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு அது மிகவும் பிடித்திருந்தது. நான் அப்படி கைது செய்யப்பட்டிருந்தால் என்னையும் எனது குடும்பத்தையும் ஏன் மலேசியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வர முடியவில்லைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, நீங்கள் பொய் சொல்வதாக தெரிகிறது, இல்லை என்றால் கைது அறிவிக்கப்பட்ட போது அது பொய் என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல ஹரக்கட்டாவின் மனைவி என்னுடைய காதலி. இப்ப அந்த விஷயத்துல சொல்லப்பட்டது, அன்னைக்கு 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டவங்கள கெஹல் பத்தர பத்மையும் அவருடைய கள்ளக்காதலி என்ற ஒரு வேர்ட் போடப்பட்டது. அந்த கள்ளக்காதலி யாருன்னு சொன்னா அந்த ஹரக்கட்டான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் ஒரு கேங்ஸ்டர் தான், அவருடைய மனைவி தான் இவங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டது. மற்றது வந்து கமாண்டோ சலிந்து. அப்பதான் இதுல சொல்றாங்க, இவர் சொல்றாரு அது கள்ளக்காதலி இல்ல, ஹரக்கட்டாவின் மனைவி வந்து என்னுடைய காதலி கிடையாது, அவர் எனக்கு நன்றாக தெரியும், நாங்க துபாயில சந்திச்சோம், அவர் என்னுடைய சிறந்த தோழின்னு சொல்றாரு இவரு. அதை தாண்டி எங்களுக்கு எந்த உறவும் இல்லை, நாங்கள் இன்னும் நல்ல நண்பர்கள், நான் கைது செய்யப்படவில்லை என்று முதலில் சொல்ல விரும்பவில்லை. மகிழ்ச்சியாக இருந்தேன், மற்றவர்கள் சில மணி நேரம் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க அனுமதித்தேன். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்கப்படுது, அப்படி என்றால் மலேசியாவில் நீங்கள் இல்லை என்றால் இப்போது எங்கே இருக்கிறீர்கள் என்று கெஹல் பத்திர பத்மே கிட்ட கேட்கப்படுது. அதுக்கு அவர் சொன்னது, நான் இப்போது எங்கே இருக்கிறேன் என்று ஏன் கேட்கிறீர்கள்? நான் என் குடும்பத்துடன் ஒரு நாட்டில் இருக்கிறேன், அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். பாதுகாப்பு படையினரால் முடிந்தால் என்னை கண்டுபிடிக்க சொல்லுங்கள்.
அடுத்த கேள்வி, இந்த குற்றங்கள் எப்போது முடிவுக்கு வரும், ஏன் சட்டத்தை உங்கள் கையில் எடுத்துக்கொண்டு இப்படி வேலை செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி Kehal paddara Padme கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது, என் தந்தை இறந்த நாளில் நான் சட்டத்தை கையில் எடுத்தேன், என் தந்தையை கொன்றவர்களை பழிவாங்கத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஷாரா எங்க இருக்காருன்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு Kehal paddara சொல்லியிருக்காரு, அவர் இப்போ துபாயில இருக்காரு, அதாவது இஷாரா இருக்காங்க, துபாயில இருக்காங்க. அவரை பற்றி அனைவரும் அறிந்து கொள்வார்கள், ஆனால் மறுபடியும் யாராவது என்னுடன் மோத வருவார்களாக இருந்தால் நான் அவர்களை விட மாட்டேன். அப்படி என்றால் இஷாரா செவ்வந்தி என்ன செய்ய போகிறார்னு Kehal paddara கிட்ட கேட்ட போது அதை சில நாட்களில் தெரிந்து கொள்ளலாம், இப்போது அது தொடர்பில் கூறுவது சிறந்ததாக இருக்காதுன்னு சொல்லிட்டு Kehal paddara Padme ஒரு ஊடகத்துக்கு வந்து செவி கொடுத்ததாக சொல்லப்படுது. இப்ப அந்த இஷாரா செவந்தியினுடைய தாய்க்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனா வந்து போலீஸ் தரப்புல இருந்து அவங்க உயிரிழந்திருக்காங்கன்னா போலீஸ் தரப்புல இவங்களுக்கு வந்து பெரிய அளவுல எதுவும் நடந்திருக்காது, வெளியில இருந்தா எப்படி இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஒரு கேங்ஸ்டருக்கு ஜெயிலுக்குள்ள நிறைய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, மாரடைப்பு வந்து சாகிற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு வயசு கிடையாது, 48 வயசு அப்படின்னும் பொழுது இந்த இறப்பு இப்ப அதிகமாக வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது தொடர்பான எனக்கு கிடைச்ச தகவல்களின்படி தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வரப்போற அப்டேட்ஸ் பத்தி நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்படிதான் இந்த கதை வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய மர்டர் கேசஸ் வந்து இன்னும் போயிட்டே இருக்கு. Kehal paddara பத்மேயும் இங்க ஸ்ரீலங்கால நடக்கிற பல துப்பாக்கி சூட்டு சம்பவத்தோட தொடர்பட்டிருக்காரு அப்படிங்கறதான் இப்ப அவரும் சொல்லியிருக்காரு. இது தொடர்ந்துட்டு தான் போகும், நான் சட்டத்தை கையில எடுத்ததுக்கு காரணம் என்னுடைய தந்தையை வந்து கொண்டதற்காக நான் பழி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி செய்திகள் வந்து வந்துட்டு இருக்குங்க. இது ஒரு கதையா வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய நடிகை, அதுக்கப்புறம் மாடல், பெரிய பெரிய அந்த கிரீம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, கிரீம் கம்பெனி எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, வெண்ணிறமாகக்கூடிய ஆக்கக்கூடிய கிரீம்ஸ் கம்பெனி எல்லாம் வச்சிருக்கக்கூடிய பியூமி ஹன்சமாலி அவர்களுடைய மகனை வந்து இன்னைக்கு வெலிக்கடை போலீசார் வந்து என்ன பண்றாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து 5 லட்சம் கொடுத்து பிணையில வந்து விட்டுருக்காங்க. என்னன்னா இன்னைக்கு பியூமி ஹன்சமாலியினுடைய மகன் காவிங்க என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு 20 பேரை கூட்டிட்டு கார்ல போயிருக்காரு. ராஜகிரிய பகுதியில வந்து கலாபலுவ அப்படிங்கிற ஏரியாவில் ராஜகிரியில வச்சு ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க இறங்கி போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி உள்ள வாகனத்துல உள்ள ஒருத்தருக்கு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடிச்சவர் இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்காரு. அவருடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்தவர் வந்து பியூமி ஹன்சமாலியினுடைய மகன் தான், 20 பேர் வந்தாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் மேல எந்த தவறும் கிடையாது, ஆனா அடி அடின்னு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண உடனே கொடுத்த உடனே பியூமியனுடைய மகனை வந்து அரெஸ்ட் பண்ணி வெலிக்கடை போலீசார் வந்து சிறையில வச்சிருக்கும் பொழுது காலையில அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இப்போ 2 மணித்தியால ஒரு 4 மணி வாக்குல அவருக்கு வந்து 5 லட்சம் சரீரப்பிணை வந்து கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்து வெளியாகி இருக்குங்க. இதுதான் நான் வந்து இப்போதைக்கு இந்த 2 செய்திகளையும் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செய்திகளை கொடுக்குறேன். இஷாரா செவந்தியினுடைய தாய் ஏன் இறந்தாங்க, என்ன காரணமாக இருக்கலாம், இதுக்கு அரச தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸான சில விஷயங்களை அப்புறம் பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது யாரோட வேலையா இருக்கும்? இயற்கை நியதியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க, இதெல்லாம் வேற அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.